எல்லாருமே சரிகமப சீசன் 4ஓட கான்டெஸ்ட். எல்லா டைமும் ஒரு 4 செவத்துக்குள்ள கேக் வெட்டி அப்படி கொண்டாடி தான் பழக்கம். ஸோ இந்த பர்த்டேல திடீர்னு ஒரு ஐடியா தோணுச்சு எனக்கு, கிரேட்ஃபுல்னஸ். அதனால ஸோ எல்லாரும் இங்க எனக்காக இருக்காங்க.
என்ன இழு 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 இழுக்குதடி நெஞ்சு வழு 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 வழுக்கு.
முதியோர் இல்லத்தில் தனது பிறந்த நாளை கொண்டாடிய சரிகமப சீசன் 4 போட்டியாளர் தனது இனிமை குரலில் பாடிய திரைப்பட பாடலுக்கு பாட்டிகள் போட்ட குத்தாட்டம், இளைஞர்களாக மாறிய முதியவர்கள் உற்சாக நடனம் ஆடிய நெகிழ்ச்சி நிகழ்வு. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் சரிகமப திரை இசை பாடல் நிகழ்ச்சியில் போட்டியாளராக அறிமுகமாகி தற்போது திரைப்பட பின்னணி பாடகர் வாய்ப்பை நெருங்கியுள்ள சீசன் 4 டைட்டில் வின்னர் மகிழன் பர்தி உள்ளிட்ட போட்டியாளர்கள் அனைவரும் நேற்று குரோம்பேட்டையில் உள்ள சங்கரா முதியோர் நல மையத்தில் சரிகமப போட்டியாளர்களின் ஒருவரான மனோஜ் அவரது பிறந்த நாளை முன்னிட்டு முதியோர் இல்லத்தில் தனது இசை விருந்துடன் கேக்கு வெட்டி கொண்டாட முடிவெடுத்தனர். அதன்படி முதியோர் இல்லத்தில் சக நண்பர்கள் மற்றும் இசை குழுவினருடன் முதியவர்களுக்கு தமிழ், இந்தி மற்றும் கன்னட பட பாடல்களை அவரவர் குரலில் பாடி அசத்தினர். பாடல்கள் பாட பாட கண்டுகளித்த மூத்த குடிமக்கள் அனைவரும் எழுந்து ஆட ஆரம்பித்தனர். பாடிக்கொண்டிருந்தவர்கள் இதனை கண்ட மறு நொடியிலேயே முதியவர்களுடன் இணைந்து குத்தாட்டம் போட்டது. அங்கு அனைவரும் வைப் மூடில் மாறி 2 மணி நேரம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த நிகழ்விற்கு பழம்பெரும் நடிகர் பாலையா பேரன் பாலாஜி தங்கவேல் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அவர் வயதான முதியவர்களுடன் இணைந்து குத்தாட்டம் போட்டது வீடியோ தற்போது வைரலாகி வருகின்றது. இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியின் இறுதியில் சிங்கர் மனோஜுக்கு கேக்கு வெட்டி கொண்டாடப்பட்டது. வெட்டிய கேக்கை முதியவர்கள் ஒன்று கூடி மனோஜுக்கு வாயில் ஊட்டி பேரப்பிள்ளையாக நினைத்து ஆசிர்வதித்து வாழ்த்தினர்.
இந்த நிகழ்வின் இறுதியில் அனைவருக்கும் விருந்து வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இறுதியில் சிறப்பு விருந்தினர் பாலாஜி தங்கவேல், பாடகர் மனோஜ் மற்றும் குழுவினர் நமக்கு அளித்த பேட்டியினை தற்போது காணலாம்.
பேர் வந்து முகேஷ் குமார். நாங்கள் எல்லாருமே வந்து சரிகமபா சீசன் 4ல் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க. பார்ட்டிசிபேட் பண்ணி இங்கே வந்து நம்மளோட டைட்டில் வின்னர் நிற்கிறாரு. அதே மாதிரி இங்கே எல்லாருமே எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் மியூசிஷியன்ஸ். ஸோ இங்கே வந்து ஏன் பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா, 2 நாள் முன்னாடி என்னோடய பிறந்த நாள் ஆக்சுவலாக. ஸோ என்னோடய பர்த்டேக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சும்மா வரீங்களா அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டேன். எல்லாரும் என்னோட இன்வைட் அக்செப்ட் பண்ணி இங்கே வந்து இந்த 2 மணி நேரம் எங்களுக்கு போனதே தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா பெரியவங்களோடையும் என்ஜாய் பண்ணி அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் ஃபுல்லாக வாங்கிட்டு, ஸோ ஃபில்டு வித் ஹாப்பினஸ் அப்படின்னு தான் சொல்லணும். Thank you so much.
Birthday எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க?
அதாவது நாங்கள் பாடும்போது அவங்க முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பார்க்குறது வந்து அதை விட இணையானது வேறு கிடையாது ஆக்சுவலாக. ஸோ இதுக்கு முன்னாடி என் பர்த்டேலாம் வந்து நார்மலாக வீட்டில் கேக் வெட்டுறது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த பர்த்டே வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் உண்மையாகவே இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுது. So all thanks to God. Thank you.
குரோம்பேட்டில் இருக்கிற சங்கரா ஏஜ் கேர் சென்டர் அங்கே இருக்கிற இன்மேட்ஸ்க்காக ஜீ தமிழோட சரிகமப சிங்கர்ஸ் எல்லாமே இன்றைக்கி வந்து இங்கே இருக்கிற முதியோர்கள், அதாவது பேரண்ட்ஸ் தான் சொல்லணும், அவங்களுக்காக இந்த ப்ரோக்ராமை வந்து அவங்களே ஃப்ரீயாக பண்ணி அவங்க கூட வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் ஆல்மோஸ்ட் ரொம்ப நல்லா பாட்டு பாடி அவங்கள ரொம்ப மகிழ்விச்சு அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, டான்ஸ் ஆடினாங்க, அவங்களுக்காக பழைய பாட்டுகள்லாம் பாடினாங்க. ஸோ எனக்கு I am very happy to see the parents happy over here. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக சங்கரா ஓல்டு ஏஜ் கேர் சென்டரோட ட்ரஸ்டி மிஸ்ஸஸ் கீதா அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. நான் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட், அவங்களுக்கு வந்து அவங்களோட கடந்த கால நினைவுகள் அதெல்லாம் அவங்களுக்காக ஒரு பாட்டு பாடி அவங்க டான்ஸ் ஆடி அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராமே ஆர்கனைஸ் பண்ணுறது. நம்ம அது வந்து பாட்டு பாடுறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து கிளாசிக்கல் டான்ஸ் நல்ல கொஞ்சம் நல்ல ஸ்டார்ஸாக கூப்பிட்டு அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மேபி லைக் இந்த மந்த் எண்டு இல்லை நெக்ஸ்ட் மந்தில் வந்து அவங்களுக்காக வந்து ஒரு கிளாசிக்கல் டான்ஸ் ப்ரோக்ராம் ஒரு 3 hours பண்ணுறதா இருக்கிறோம் நாங்கள்.
காதல் நான் எழுதும் லெட்டர் சி மடம் இல்ல கடுதாசி வச்சுக்கலாமா? இல்ல கடிதமே இருக்கட்டும். படி 3 பேர்ல யாராவது குடி, ஒருத்தர் படி.
ஒரு காதலன் நான் எழுதும் கடிதமே.
வீணையாவே வாசிச்சிட்டியா? நானும் முதல்ல கண்மணி சொன்னல, இங்க பொன்மணி போட்டுங்க, உன்னால முடியாது, அவங்க போடுவோம். பொன்மணி, உன் வீட்டுல சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியம்.
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமான
ஒன்னு நினைக்கும் போது மனசுல கவிதை அப்படியே அருவி மாதிரி கொட்டுது. ஆனா அதை எழுதணும்னு உட்கார்ந்தா அந்த எழுத்து தான் வார்த்தை.
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டது.
ஆஹா, கழுத கழுத கவிதை கவிதை படி.
கண்மணி பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. நான் எழுதும் காதலா.
எனக்கு உண்டான காயம் அது தன்னாலே ஆறிடும். அது என்னவோ தெரில, என்ன மாயமோ தெரில, எனக்கு ஒன்றுமே ஆவறதில்லை. இது எழுதிக்கணும் கமல்ஹாசன் தான். நடுவில் நடுவில் இந்த மானே தேனே பொன்மானே அதெல்லாம் போட்டுக்கணும். இந்த மாதிரி என்ன காயம் ஆனாலும் என் உடம்பு தாங்கிடும். உன் உடம்பு தாங்குமா? 3 பேரும் பாரு தாங்க. அபிராமி அபிராமி
அதையும் எழுதணுமா?
ஸ்கிரிப்ட் இல்லாம போட்டு வந்துட்டேன். அது காதல், அது வேற டிபார்ட்மெண்ட். காதல் என்னன்னு சொல்லாம ஏங்க ஏங்க அழுகையா வருது. ஆனா நான் அழுது என் சோகம் ஒன்றை தாக்கிடும் போது நினைக்கும் போது வாராளிகள் கூட நின்னுடுது. மனித உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமான.
சுகலாலி லாலி லாலி லாலி.
பொன்மணி உன் வீட்டு சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
எல்லாருமே சரிகமப சீசன் 4ஓட கண்டஸ்டன்ஸ். இது வரைக்கும் வந்து எல்லா டைமும் ஒரு 4 செவத்துக்குள்ள கேக் வெட்டி அப்படி கொண்டாடி தான் பழக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க, அப்படியே கொண்டாடுவோம். ஸோ இங்கே வந்து நான் முன்னாடியே பார்த்துருக்கேன். முன்னாடியே பார்த்து எல்லா பெரியவங்களையும் பார்த்து ஆல்ரெடி ஒரு தடவை ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த பர்த்டேல திடீர்னு ஒரு ஐடியா தோணுச்சு எனக்கு. சரி, ஏன் வந்து நம்ம இங்கே எல்லாருக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுத்து எல்லாருக்கும் ஒரு சாப்பாடு ப்ரொவைட் பண்ணி ஏன் நம்ம பர்த்டே அப்படி கொண்டாடக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன தாட் ப்ராசஸ் தான் இது ஆரம்பிச்சது. ஸோ எல்லார்கிட்டையும் ஒரு வாரத்தை கேட்டேன். முதல்ல நான் மட்டும் பண்றதா தான் இருந்தது. அப்புறம் சரி எல்லாருக்கிட்டையும் கேட்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே எல்லாரும் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் கேட்டேன். என்னோட கிரேட்ஃபுல்னஸ் அதனால ஸோ எல்லாரும் இங்கே எனக்காக இருக்காங்க. இந்த 2 மணி நேரம் நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணி எல்லாரோட ஆசீர்வாதத்தையும் வாங்கி அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால இந்த பர்த்டே வந்து நான் உண்மையாக சொல்லுவேன், இது என்னோட பெஸ்ட் பர்த்டே எவர். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. I'm very happy. எல்லாருமே சரிகமப சீசன் 4ஓட கண்டஸ்டன்ஸ். ஸோ நான் வந்து டாப் 10 வரைக்கும் நான் சரிகமப்பால வந்தேன். இங்கே நிறைய பேர் என்னோட சிங்கர்ஸ், மியூசிஷியன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அவங்கள பற்றியும் பார்க்கலாம். ஸோ இவ வந்து மேதா. ஸோ சாரி, ஃபர்ஸ்ட்லேருந்து ஓகே. ஸோ இவங்க மேதா. இவங்க வந்து she is an amazing singer. Like voice வந்து ரொம்ப ரொம்ப மெல்லிசாக தான் இருக்கும். ஆனால் வந்து கேட்டிங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு செம்ம சிங்கர். ஸோ நெக்ஸ்ட் இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து இன்ட்ரடக்ஷனே தேவையில்லை ஆக்சுவலாக. இல்லை. ஸோ இவங்க வந்து he is the title winner of the show, Magizhan Paruthi. Singer தவிர he such a sweet person. So ஏன் எனக்கு அதெல்லாம் சொல்லணும்னு கேட்குறாங்க. ஸோ நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். எல்லாருமே ஸ்வீட் பர்சன், அவ்வளோதான். அடுத்தது அக்ஷயாக்கா. ஸோ யா, அவங்க வந்து she is a playback singer. She is contestant of Saregamapa season 3. So இப்போ வந்து ரீசெண்டாக ஏஆர் ரஹ்மானுக்கு ஒரு படத்துல yes she sung for Kannada. என்ன அதானே? யா ஆ
ಕಣ್ಣ ಮುಚ್ಚಿ ನಾನು ನಿಂದೆ, ಕಣ್ಣ ಮುಂದೆ ನೀನೇ ಬಂದೆ, ಕಣ್ಣು ತೆರೆದ ಮೇಲೂ ಮತ್ತೆ ನೀನೇ ಕಂಡೆ, ನಿನದಾಗೆ ನಾ ಬಂದೆ, ಬಳಿ ಬಂದು ನಾನಿಂದೆ, ನೀನೇ ನನ್ನ ವರಿಸಿಕೊಂಡೆ, ಸೋತೆ ಸೋತೋದೆ ನಾನು ನಿನ್ನ ಪ್ರೀತಿಯ ಮಾಯೆಗೆ. என்ன இழு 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 இழுக்குதடி நெஞ்சு வழு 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 வழுக்குதடி, என்ன இழு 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 இழுக்குதடி நெஞ்சம் வழு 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 வழுக்குதடி.
ஸோ அடுத்தது மதுமிதா. எதடா சொல்லுடா, கட்டி சொல்லு. So always backbone of சரிகமபாவை. So basically நாங்களாம் வந்து ஒரு ஒரு பாட்டு பாடிட்டு நாங்கள் போயிடுவோம். ஆனால் மியூசிஷியன்ஸ்க்கும் கோரஸ்க்கும் வந்து ஃபுல்லாக வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஆக்சுவலாக அவங்களுக்குலாம் ரெஸ்டே இருக்காது. Plus they'll support us with full smile in their faces. So அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. Thank you so much Madhu. Next அப்படியே continuing Srini, such an amazing guitarist. எனக்கு வந்து ஒரு 4 வருஷமாவே ஸ்ரீனியை தெரியும். முன்னாடிலேருந்து is a very big Ilaiyaraaja fan ஆக்சுவலா. ஸோ எந்த இளையராஜா பாட்டு கேட்டாலும் அந்த ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சுட்டு இருப்பா போல. ஸோ வந்து லவ் யூடா, அமேசிங். ஸோ அடுத்து சரத், நம்ம பப்ளி சரத்தண்ணா. Yeah, he's such an amazing and talented singer, and like he's a very hardworking person, first of all. And நாங்க ரெண்டு பேரும் சரிகமபா செட்ஸ்ல we have made a ton of memories together. So love you na. And next Sheku. Sheku, he's Abhishek. Yeah, he's Abhishek. And அவனை பத்தி சொல்லணும்னா he's such an entertainer. Like ரொம்ப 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 ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்டான ஒரு பையன். ஒரு ரொம்ப ஒரு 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 வாரம் அவ்வளவுதான் தெரியும், அதுக்குள்ள வந்து பயங்கரமா க்ளோஸ் ஆயிட்டோம் நாங்க. ஸோ இப்போ வந்து I hope our friendship continues for ever. Yeah, our friendship. Yeah, okay. Ah.
மாலை போடு, மாலை போடு, மாலை போடு.
பள்ளி சாரி மச்சான், போலாம்.
பேச விடுப்பா.
போலாம்.
ஸோ இல்லை லைக் பேச விடுறா.
அவன் சும்மாவே என்ன வேணாலும் தான் சொல்லுவான்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் நன்றி. இன்னைக்கு இந்த டே ரொம்ப ஸ்பெஷல் because of Mukesh. அவன் இன்னைக்கு பிளான் பண்ணதான் இன்னைக்கு ரொம்ப பயங்கரமா போச்சு இந்த டே. அண்ட் தேங்க்யூடா முகேஷ், எங்களை பத்தி இன்ட்ரோ கொடுத்ததுக்கு. ஸோ யா, முகேஷ்
பிறப்பட்ட பேட்டியம் தொகை
வந்துட்டு அவன் சிரிப்பாலேயே எல்லாரையும் மயக்கிடுவான். அந்த மாதிரி ஒரு பர்சன். அவன் சிரிப்பை கொஞ்சம் க்ளோஸ் வைங்களேன் அப்படியே.
அப்படியே ஒரு மாண்டேஜ்.
ஸோ அந்த அளவுக்கு சிரிப்பு இருக்கும். அது எல்லாருக்குமே பிடிக்கும். முகேஷ் செட்ல எல்லாருக்குமே பிடிக்கும். அவனை பிடிக்காத ஆளே கிடையாது. ஸோ அவ்வளோ காமன் கம்போஸ்டா இருப்பான். பாட்டு எந்த பாட்டு கொடுத்தாலும் அவ்வளோ சூப்பரா பாடுவான். ஸோ அவ்வளோ அமேசிங்கான டேலண்ட் அவன்.
இந்த அளவுக்கு செட்ல எல்லாருக்கும் பிடிக்கும்னா ஐயோ.
அண்ட் பாடி பில்டர் அவரு. டம்பிள்ஸ் வச்சுட்டு கூட பாட்டு பாடுவாரு. ஸோ யா, ஸோ நாங்கள் எல்லாருமே இப்படிதான், எல்லாருமே வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஜாலியா இருப்போம், ஃபன் பண்ணுவோம். எல்லாரும் மாதிரியும் தான் செம்ம ஃபன் இருக்கும். இன்னைக்கு இந்த டே பத்தி பேசும்போது லைக் ரொம்ப ஸ்பெஷலான டே. ஏன்னா எல்லா பெரியவங்க இங்க இருக்காங்க. லைக் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அண்ட் நீங்க ஒரு பர்த்டே செலிப்ரேட் பண்ணி எல்லாருக்கும் பாட்டு பாடி என்டர்டெயின் பண்ணி அவ்வளோ ஜாலியாக நாங்கள் இன்னைக்கு டான்ஸ் ஆடி அவங்களும் வந்து எங்க கூட டான்ஸ் ஆடி அவ்வளோ ஜாலியாக இருந்தோம். ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணோம் அந்த டே. அண்ட் ரொம்ப பிளஸ்டுன்னு நினைக்கிறோம். ஏன்னா அவங்க ஆசீர்வாதம் கிடைக்குது இல்லையா? ஸோ அதனால thank you.
வெளியில ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது ஆடிஷன்லாம் நடந்திருக்கும். யாரு ரொம்ப எதனா நான் செலக்ட் ஆகணும்னா தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு கஷ்டமான நிலைமை, அப்புறம் அதுக்கப்புறம் சந்தோஷம் வந்தது. அதை பத்தி
இல்லை, இது ப்ரைவேட்டா என்னை பத்தி மட்டும் கேட்டால் அது ரொம்ப இதுவா இருக்கும். ஜென்ரலா எல்லாருக்குமே அப்படிதான். எல்லாருமே ஒரு ஹோப், அதுதான் லைக் எல்லாருமே வந்துட்டு ஹோப் இல்லாம தான் உள்ள வந்தது.
நெகிழ்ச்சியான விஷயம் எதனா உங்களுக்கு?
ஏன்னா அவ்வளவு தூரம் நாங்க வருவோமா, டாப் 10 ஃபினால் எல்லாம் போவோமான்னு தெரியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா என்னை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணவங்க அக்ஷயா இங்க இருக்காங்க. சீசன் 3 உடைய ஃபைனலிஸ்ட் அவங்க. அவங்க தான் என்னை ஃபர்ஸ்ட் ஆடிஷனை செலக்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி அக்ஷயா.
செகண்ட் லெவல் ஆடிஷன்ல தான் நானும் இவனும் மீட் பண்ணோம். ஆக்சுவலி
யா, நாங்கள் மீட் பண்ணோம். இப்படிதான் கனெக்ட் ஆச்சு ஒருத்தர். அப்புறம் இவன் வீட்டில் தான் நான் தங்குனேன், தூங்குனேன், தின்னேன், எல்லாமே அது எங்க வீட்டில் தான். அப்படியே அந்த டிராவல் அப்படியே போச்சு. ஸோ அப்படிதான் எல்லாருமே கனெக்ட் ஆனோம். அப்படியே எங்க ஜேர்னி ஸ்டார்ட் ஆகி அழகா.
அவரை பத்தி நீங்க தான் சொல்லணும்.
முகேஷ் பத்தி
இவரை பத்தி. ஓகே, இவரை பத்தி
முடிஞ்சு சொல்லு சொல்லு.
முடிஞ்சு.
தர்மசாஸ்தா மணிகண்டன் பக்த சமாஜத்தினுடைய மேனேஜிங் ட்ரஸ்டியா இருக்கேன் நான். ஒரு கிட்டத்தட்ட 40-42 வருஷமா நான் வந்து சபரிமலைக்கு போயிட்டு இருக்கேன். நான் பலதரப்பட்ட ஜனங்களை நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் இந்த ஹோம் வந்து இந்த ஸ்கிராப் கீழே இருக்க ஒரே சிங்கிள் பில்டிங்ல இருந்து மேடம் கூட என்னோட அசோசியேஷன் இருக்கு. எப்படியாவது ஒரு 2-3 மாசத்துக்கு ஒரு தடவை எங்களுடைய பஜன் ப்ரோக்ராம் இருக்கு. நாங்கள் ஒரு பஜன் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்றோம். நாங்கள் ரிலீஜியஸா சீசன்லையும் பண்றோம், அதுக்கப்புறம் மந்த்லி போகும்போதும் பண்றோம். நாம அப்ப நாம பண்ணும்போது இதை ஸ்கிராப்ல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். மேடத்தினுடைய ஒரு அயரா உழைப்பு, அவங்களுடைய டெடிகேஷனை, அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பண்றது. இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் வச்சிருந்தா அந்த ப்ரோக்ராம் வந்து 100% வந்து பர்ஃபெக்டா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறது அவங்க. அந்த மாதிரி வந்து யாரையும் பார்க்க முடியாது. பகவானுடைய அனுகிரகம், அவருக்கு வந்து சுவாமிமலை முருகன் தான் வந்து குலதெய்வம். நாங்க பஜன் பாடும்போது முருகன் பாட்டு பாடினோம்னா அப்படியே அழுதுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு முருகன் பேர்ல டெடிகேஷன் இருக்கு அவங்களுக்கு. அவங்களுடைய டோட்டல் டெடிகேஷன், டோட்டல் முயற்சி. எவ்வளவு பேர் எங்கெல்லாம் போயிட்டு வந்து இந்த பில்டிங் கட்டுறதுக்கு டொனேஷனை இது பண்ணி பண்ணி இவ்வளவு பெரிய பில்டிங் இன்னைக்கு கட்டி இன்னைக்கு சங்கரா ஹோம் வந்து இவ்வளவு ஒரு பெரிய நிலைமையில இருக்குன்னா அவங்களுடைய விடாமுயற்சி தான் காரணம். அவங்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்பான்சர்னு சொல்லிட்டு இப்பதான் சொன்னாங்க, பாலாஜி தங்கவேலு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அவர் வந்து மாசம் மாசம் இங்க வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய உள்ளங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சேவையை பாராட்டி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய ஒரே ஒரு பிரார்த்தனை என்னன்னா, இந்த ஹோம் வந்து இன்னும் மென்மேலும் நல்லா வளரணும். இந்த மாதிரி டொனேஷன் கொடுக்குறவங்க வந்து நிறைய பேர் வரணும். பகவான் புண்ணியத்துல, அந்த ஐயப்பன் புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிட்டு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.